அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் உள்ளபடியே தெய்வத்தை பார்த்தவர், தெய்வ அனுபவம் பெற்றவர். அவர் சொல்லுகின்ற ஒவ்வொரு சம்பவமும் உதாரணமும் தெய்வீக அனுபூதியிலே தோய்த்து எடுக்கப்பட்டதாக இருக்கும். மிக மிக நடைமுறையாக அன்றாட வாழ்க்கையில் நடக்கின்ற அந்த சம்பவங்களை உதாரணமாக காட்டி மிக அழகாக புரிய வைப்பார். அது என்ன சொல்லுவார்னா, இந்த உலகத்தில் வாழும்போது எப்படி வாழணுமா, வேலைக்கார பெண்மணி போல் வாழ வேண்டும் சொல்கிறார். ஏன் சொல்கிறாருன்னா, ஒரு வேலைக்கார பெண்மணிக்கு தெரியும், வேலை செய்ய போகின்ற இடத்திலே அந்த வீட்டிலே பணி செய்கின்ற பொழுது அந்த வீடு தன்னுடைய வீடு இல்லை. அங்கிருக்கின்ற அந்த குழந்தை கூட, அந்த எஜமானியமா குழந்தையை கூட தன் குழந்தை போல பாவித்து அந்த குழந்தைக்கு வேண்டிய பணிவிடை செய்ய வேண்டும். அப்படி செய்தால் கூட உள்ளத்திலே தனக்கென்று ஒரு வீடு இருக்கிறது, தன் குழந்தை இருக்கிறது என்பது அறிந்தவளாக இருப்பாள். அப்போது அடி மனதிலே தன் வீடு, தன் குழந்தை, தான் யார் என்பது அறிந்திருந்தாலும் இந்த வந்த இடத்திலே, வேலை செய்ய வந்த இடத்திலே தன்னுடைய கடமையை வலுவாக செய்வது போல ஒரு மனிதனும் கூட தன்னுடைய வீடு என்பது உயர் வீடு, ஆன்மீக வீடு, தனக்கு சொந்தமான ஒரு தெய்வம்தான் என்று தெய்வ சிந்தனையிலே உள்ளத்திலே ஈடுபட்டு இந்த உலக காரியங்களிலே வேலைக்காரி போல நீங்கள் பற்றற்று காரியங்களை செய்ய வேண்டும். அப்படி செய்கின்ற பொழுது பற்றற்று காரியங்களை செய்ய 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 தெய்வ அனுகிரகத்தால் உங்களுக்கு பல நல்ல விஷயம் சித்திக்கும், சக்திகள் சித்திக்கும். அத்தகைய சித்திகள் வருகின்ற பொழுது தயவு செய்து பொருளியலாக வீணடித்து விடாதீர்கள். தெய்வம் கொடுக்கின்ற உயர் சக்திகளை மீண்டும் சராசரி மானுட வாழ்க்கைக்காக செலவழித்து விடாமல், விரயம் செய்து விடாமல், அவற்றை சேமித்து சேமித்து அருட்செல்வங்களை மீண்டும் இறை அனுபூதிக்காக செலவிடுங்கள் என்று சொல்லுகின்றார். அப்படி சொல்லும்போது அவர் உதாரணம் சொல்லுவார். அந்த கதாமிருதத்தில் ஒரு யோகி ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் பார்க்க வருவார். வரும்பொழுது அவர் மிக பெருமையாக சொல்வார், நான் கங்கையை நடந்தே கடந்து வந்துட்டேன், எங்கிட்ட சக்தி இருந்ததுனால நீர் மேல் நடந்து உங்களை பார்க்க வந்துட்டேன் அப்படின்னு பெருமையாக சொல்லுவார். அப்போ ராமகிருஷ்ண பரமஹம்சர், முட்டாளாக இருந்துட்டியேப்பா, காலனா கொடுத்தா போட்டுக்காரன் ஒன்றா அக்கறை இக்கரை கொண்டு விட்டுட்டு போகிறான், அந்த காலனா மிச்சம் பிடிக்கிறதுக்கு நீ பல ஆண்டுகால் தபஸ் பண்ண சக்தியை வீணடிச்சிட்டியே, யாரை திருப்திப்படுத்த போற, அதெல்லாம் தப்பு என்று சொல்லுகின்றார். பாருங்க, பற்றற்று தெய்வ நிலை எய்திய ராமகிருஷ்ண பரமஹம்சர் தான் எது சரி எது தவறு என்பதை சரியாக புரிந்து கொண்டிருக்கின்றார். அப்போது இந்த ராஜ யோகத்தில் விவேகானந்தர் விளக்குகின்றார். பதஞ்சலி யோக சூத்திரத்தை சொல்கின்றார். என்ன என்றால், நாம் தியானம் யோகம் என்று முயலுகின்ற போது மெல்ல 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 உயர் சக்திகள் நமக்கு சித்திக்கும். அப்படி சித்திக்கின்ற பொழுது நாம் ஜாக்கிரதையாகவும் முறையாகவும் பயன்படுத்த வேண்டும், உலகக்ஷேமத்துக்கு பயன்படுத்த வேண்டும். இல்லையேல் நாம் மனம் பிறன்று மீண்டும் கீழ்நிலைக்கு வந்து விடுவோம், பந்தப்பட்டு விடுவோம். ஏனென்றால் தவம் என்பது அத்தகைய வலிமையானது. உயர் மின்னழுத்தம் கொண்ட கம்பியை தொட்டால் ஷாக் அடிக்குது இல்லையா? அது மாதிரி தான் தவம் என்பது. நமக்குள்ளே இருக்கிற சூக்ஷ்ம சக்தியை வலிமையாக்க வலிமையாக்க எண்ணத்தால் பல விஷயம் சாதிக்க முடியும். அதுதான் பாரத நாட்டினுடைய ஆன்மீக மரபின் மேன்மை. இதைத்தான் வள்ளுவர் மிக அழகாக இந்த குறள் மூலம் விளக்குகின்றார். அந்த குறள் என்ன என்று இப்போது நாம் பார்க்கலாம். வேண்டிய வேண்டியாங்கு எய்தலால் செய்தவம் ஈண்டு முயலப்படும் என்று தவம் என்ற அதிகாரத்தின் 265வது குறளை சொல்லுகின்றார். அது வேண்டிய வேண்டியாங்கு எய்தலால், விரும்பியதை விரும்பிய வண்ணமே பெறலாம். எப்போ என்றால் செய்தவம். செய்தவம் என்பது தவம் செய்வது. தவம் செய்வது என்னன்னா பற்று நீங்கி ஒரு குறிப்பிட்ட வழிமுறையிலே நீங்கள் தவம் மேற்கொண்டால் ஈண்டு, அதாவது இப்போதே ஈண்டு முயலப்படும், உடனேயே அதுக்காக முயற்சிக்க வேண்டும் சொல்கின்றார். அப்போ நீங்கள் தவம் செய்து வந்தால் உங்களுக்கு பலன் கிடைக்கும், உடனடியாக கிடைக்கும். ஆகவே நீங்கள் உடனடியாகவே தவம் செய்ய துவங்க வேண்டும் என்று சொல்லுகின்றார். மீண்டும் சொல்லுகின்றேன், துறவிகளுக்கான அதிகாரத்தில் வருகின்ற காரணத்தினாலே துறவிகளுக்கு வழிகாட்ட சொல்லுகின்றார். அப்ப இல்லறத்தை நாம் என்ன செய்யணும்னு சொன்னா, இதுவரையில் நாம் ஒருவேளை நம்முடைய காரியங்களை சுயநலமாக சொந்த சுகபோகத்துக்காக செய்து வந்தால் ஈண்டு உடனடியாகவே நீங்கள் அதை ஒரு தவமாக மாற்றுங்கள். உங்களுடைய குடும்பத்துக்கான உங்களை அர்ப்பணித்துக் கொள்ளுங்கள். ஹிந்து சமுதாயத்துக்காக உங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் எங்கே வேலை செய்கிறீங்களோ செய்யுங்க, உங்களுடைய அடிப்படை தேவைகள் பூர்த்தி செய்து கொள்ளுங்கள். அப்படி செய்கின்ற அதே நேரத்திலே கொஞ்சம் சமுதாயத்தையும் நினைத்து பாருங்கள், தேசத்தையும் நினைத்து பாருங்கள். உங்களுடைய அன்றாட சிந்தனையிலே ஏதோ ஒரு அரசியல் நிகழ்வு, இது சமுதாய நிகழ்வு என்று செய்தியாக படித்துவிட்டு அதை வாத விவாதம் மட்டும் செய்துவிட்டு ஒதுங்கி விடாமல், எப்படி நீங்கள் மூச்சுக்காற்று தினம் சென்று வர வேண்டுமோ, உணவு உங்களுக்கு அன்றாட தேவைப்படுகிறதோ, பணிக்கோ தொழிலுக்கோ செல்ல வேண்டுமோ, மாத வருமானம் ஈட்ட வேண்டுமோ, அப்படி மாத கடமையாக அன்றாட கடமையாக சமுதாயத்தை பற்றியும் சிந்திக்க வேண்டும், நாட்டை பற்றியும் சிந்திக்க வேண்டும் என்கின்ற அதை உங்களுடைய வாழ்க்கையின் அங்கமாக மாற்றிக்கொண்டு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் தவமாக மாற்றுவீர்களானால், அதை உடனடியாக செய்வீர்களானால் நிச்சயம் நீங்கள் எதிர்பார்க்கின்ற அத்தனை நலன்களும் மெல்ல மெல்ல உங்களுக்கும் சந்ததிக்கும் கிடைக்கும். ஏனென்றால் இந்த நாடு நலமுடன் இருந்தால் வீடு நிச்சயம் நலமுடன் இருக்கும். நாட்டிலே அமைதி இருந்தால்தான் வீட்டிலே அமைதி இருக்கும். நாட்டிலே வளர்ச்சிக்கான வழிமுறை இருந்தால்தான் ஒவ்வொரு தனி மனிதனும் தன் சுய முயற்சியிலே பல சாதனைகள் செய்ய முடியும் என்ற காரணத்தினாலே தான் நாம் ஐயன் திருவள்ளுவர் சொல்லுகின்றபடி இன்றிலிருந்து தவம் செய்வராக மாறுவோம். அப்படி தவம் செய்து நம்மையும் தேசத்தையும் உயர்த்துவோம். தெய்வ புலவர் திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெய்ஹிந்த்.